டேய், உன் ஃப்ரெண்டுடா.
ஹாய்டி, எப்படி இருக்கா?
அதெல்லாம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் ஜிப்ப போடுறா.
பெருசா ஒன்னும் தெரியலையே.
தெரிஞ்சிச்சு, ஆனா பெருசா ஒன்றும் தெரியல.
ப்ரோ, எனக்கு தெரியாம வருது ப்ரோ இப்போ.
தம்பிக்கு எந்த ஊரு?
உளுந்தூர்பேட்டை ப்ரோ.
உளுந்தூர்பேட்டை. நம்ம உளுந்தூர்பேட்டை. அம்மா பொண்ணு விடா மாப்பிள்ளை விடா?
காது குத்தி ப்ரோ.
காது குத்தியா?
மச்சான், பொண்ணுங்களா லவ் பண்ணாதான் ஏமாத்துறாங்கன்னு பார்த்தா ஃப்ரெண்டாக பழனா கூட நல்லா ஏமாத்துறாங்கடா.
விடு மச்சான், பொண்ணுங்களுக்கு ஏமாத்த மட்டும்தான் தெரியும்.